ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம போத்தீஸில் தான் சாரீஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே கல்யாண சீசன் வருது இனிமேட்டு. அதுக்காக நம்ம வந்து எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி சாரீஸு, சில்க் காட்டனு அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கலாமா. அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்கம்மா. இந்த சில வீடியோலாம் இங்கிலீஷில் வருதுன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்கம்மா. இங்கிலீஷில் வந்து நான் மாற்றலைம்மா, நான் தமிழில் தான் பேசுகிறேன். அது யூடியூப்லேயே வந்து அவங்களே அந்த மாதிரி கொடுக்குறாங்கம்மா. ஷார்ட்ஸ்லேயும் அந்த மாதிரி வந்துருந்துச்சு, வீடியோலேயும் அந்த மாதிரி ஏதோ வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து தமிழில் தான் பேசுகிறேன். யூடியூப்காரங்க தான் அந்த மாதிரி ஏதோ மாற்றி விட்றாங்க போல் இருக்குமா. அதனால் நீங்கள் நிறைய பேர் அது கேட்டிருந்தீங்க, மெசேஜ் போட்டிருந்தீங்க, அதுக்காக இப்போ சொல்கிறேன். இப்போ பாருங்கள், சில்க் காட்டன் நம்ம போச்சம்பள்ளியிலே சில்க் காட்டன் சாரீஸ் வந்திருக்குமா. சூப்பராக இருந்துச்சு சாரீஸ் எல்லாமே போச்சம்பள்ளிலேயே. எல்லாம் கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ரெட்டு பாருங்கள், இந்த வைலட் பாருங்கம்மா, வைலட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வைலட்டில் வந்து நல்லா ஒரு மயில் கழுத்து கலர் வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் நமக்கு மயில் கழுத்து கலர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1200 அப்படி நிறைய வந்திருக்குமா. உங்களுக்கு நிறைய டிசைன் வந்திருக்கு. சில்க் காட்டனில் 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குமா. கம்மிலையும் இருக்குது. நல்ல ஒரு இது வேணும்னா உங்களுக்கு 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். இந்த பக்கத்தில் அவங்க பார்க்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கு காமிச்சிட்ருக்காங்க. அவங்க வந்து எல்லாமே வந்து 1200, 250 அந்த ரேட்டில் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு காமிக்கிறது எல்லாமே அந்த ரேட்டில் உள்ளது தான். நல்லா இருந்துச்சு. இதுவும் பாருங்கள், இந்த போச்சம்பள்ளியிலே கலர்ஸ் தான் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு நமக்கு. அது நான் எடுத்து உங்களுக்கு எல்லா கலரையும் காமிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நல்ல ஒரு மைல்டான க்ரீனு, சூப்பராக இருந்துச்சு. க்ரீனு நல்லா ஒரு மயில் கழுத்து கலர். ரெட்டெல்லாம் அட்டகாசமாக இருந்துச்சுமா. ரெட் கலர்லலாம் உங்களுக்கு இருந்துச்சு. நல்லா ஒரு மைல்டான டிசைன் தான், ரொம்ப கஜ கஜான்னு இல்லாமல் நல்லா இருந்துச்சுமா இந்த போச்சம்பள்ளியில் சில்க் காட்டனு. ஸோ வெரைட்டியாக இருந்துச்சு. நிறைய நிறைய டிசைன் எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இது ஒரு வெரைட்டிஸாக இருந்துச்சு. இந்த க்ரீன் பாருங்கள், நல்லா ஒரு மைல்டான க்ரீன் இது. சிலது வந்து அப்படியே செல்ஃபாக இருந்துச்சுமா, சிலது வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கம்மா. பல்லுவும் ப்ளவுஸும் வந்து ப்ளூ கலர் வந்திருக்கு அந்த க்ரீனுக்கு. இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி கலர் கொடுத்துருக்காங்கம்மா.
இதுக்கு நல்லா ஒரு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்கம்மா. ப்ளூக்கு மெரூன் கலர் பல்லு, மெரூன் கலர் ப்ளவுஸு. சூப்பராக இருந்துச்சுமா எல்லாமே, சில்க் காட்டன் எல்லாமே. சரி, நம்ம அடுத்தது இப்போ பார்க்க போகிறது வந்து வாழைநார் பட்டுமா. வாழைநார் பட்டுலேயும் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்குமா, ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்திருக்கு. இப்போ வந்து ரேட்டும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியே தாம்மா இருந்துச்சு. உங்களுக்கு 2000 ரூபாயிலேருந்து வாழைநார் பட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுதுமா. 2000 ரூபாயிலேருந்து வாழைநார் பட்டு போத்தீஸில் இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள். கிளாத்துமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், நல்லா ஒரு ஆஷில் வந்து ஒரு மாம்பழ கலரு. இது வந்து பார்டர்லெஸ்மா. பார்டர்லெஸ்லாம் வந்து உங்களுக்கு கம்மியாக தாம்மா இருக்குது. 2025 அந்த மாதிரி இருக்குமா பார்டர்லெஸ்ஸு. பார்டர் இருக்கிறது ஜரி கொஞ்சம் கூட இருக்கிறது, கொஞ்சம் கூட இருக்குது ரேட்டு. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நல்ல ஒரு ப்ளூவில் வந்து லைட் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஜரி பார்டர்லாம் கொடுத்துருக்கிறது கொஞ்சம் கூட இருக்குமா. 2200, 2035 இந்த மாதிரி. இது பாருங்கள், நல்ல ஒரு பிங்க்கு, லைட் பிங்க்கில் வந்து உங்களுக்கு பல்லு மாத்திரம் ரெண்டு கலரில் வந்து டபுள் கலரில் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அது. இது பாருங்கம்மா, இதுவுமே 2025. உடம்புல வந்து ஃபுல்லாகவே லைன்ஸ் கொடுத்துருக்காங்க ப்ளூ கலரில். பிங்க் கலர் வந்து நமக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்கம்மா. இது நிறைய இருந்துச்சுமா. சரி, அதுக்கு அங்கே வந்து எடுத்து நமக்கு காட்டுறதுக்கு ஆள் இல்லை. சரி, நானாகவே தாம்மா உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். இது பாருங்கள், நல்லா ஒரு செக்குடு போட்டது. க்ரீனில் வந்து பிங்க்கு, நல்ல ஜரி பார்ட்ரு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு 2235 ரூபாம்மா. இது கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. ஒரு கனகாமர கலருக்கு வந்து க்ரீன் கலரில் உங்களுக்கு பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பல்லுமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சுமா அது. இது நல்லா ஒரு பிங்க்கு அன்னம் டிசைன் போட்டு க்ரீன் கலரு பார்த்தாச்சு. இது பாருங்கள், நல்ல ஒரு அதாவது காப்பி தூள் கலர் சொல்லுவாங்களாம்மா, அந்த கலருக்கு ஆரஞ்சு கலர் பார்ட்ரு, சில்வரில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு பார்டர்லெஸ் சிம்பிளாக இருக்கிற சாரீமா இது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 2025மா. 2000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு எல்லோ கலர், எல்லோவில் வந்து க்ரீன் பல்லுவும் பார்டரும் வச்சுருக்காங்க. பார்ட்ரு கிடையாதுமா, பார்டர்லெஸ்ஸு தான் இது.
சூப்பராக இருந்துச்சுமா நமக்கு வந்து வாழைநார் பட்டுமே. வாழைநார் பட்டில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்திருக்குமா, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு லைன்ஸ் போட்டிருக்கு, தாளம்பூ கரை போட்டிருக்கு. தாளம்பூ கரை மாதிரியே உங்களுக்கு பூ வந்து நடுவுலெல்லாம் ஜரியில் கொடுத்துருக்காங்க. சரி, ஒவ்வொரு கலரும் பார்க்கவும் நானும் நிப்பாட்டணும்னு பார்க்குறேன், நிப்பாட்ட முடியல எனக்கு. ஏன்னா அவ்வளோ கலர்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அங்கே இருந்து எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது புதுசு புதுசாக கலரு. சரின்ட்டு அப்புறம் எடுத்துக்கிட்டே இருந்தேம்மா நான். இதுவும் பார்த்திங்கன்னா 2025. இது ஜரி இல்லாமல் த்ரெட்டுலேயே உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு. அது பார்டர்லெஸ் வேறு. இதுவுமே பாருங்க, நல்ல ஒரு பர்பிள் கலரு, நல்ல ஒரு ப்ளூ கலரில் கட்டம் போட்டிருக்கு. சாரீ ஃபுல்லாக பர்பிள் கலரில் நமக்கு பல்லு வந்திருக்கு. செம்மையாக இருந்துச்சுமா. இது நல்லா ஒரு பெரிய காப்பர் பார்ட்ரு போட்டிருக்குமா, பெரிய பார்ட்ரு இது காப்பரில். நல்ல ஒரு லெமன் எல்லோ. சரி, அதுக்கு வந்து ப்ளூ கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலரில் உங்களுக்கு டிசைனும் பண்ணியிருக்காங்க ஓரத்தில் பார்டர்லையும். இது பாருங்கம்மா, நல்ல ஒரு கனகாமர கலர்மா. இது கனகாமர கலரில் வந்து நல்லா ஒரு பர்பிள், டார்க் பர்பிள் கலரில் உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. ஜரி பார்ட்ரு வருது. இதெல்லாம் ஜரி பார்ட்ரு வர்றதுனால இதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு வந்து கூட வருதுமா. அதாவது 2300 இந்த மாதிரி ரேட்டு வருதுமா. இது பாருங்கள், நல்ல ஒரு ஆஷில் ஆரஞ்சு சூப்பராக இருக்குமா சாரீஸ் எல்லாமே. சாரிம்மா. இது பாருங்கம்மா, லைட்டாக வந்து உங்களுக்கு தாமரை மொட்டு, அந்த தாமரை பூ கலரு, அதில் வந்து டார்க் பிங்க்கில் வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டரும் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு சாரீ. இதுவுமே கலர் காம்பினேஷன் பாருங்கள், கலர் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. கட்டினாலும் வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்மா. நல்லா ஒரு சாண்டலில் அது கருப்பு கலந்த ப்ரௌனுமா இது, அந்த மாதிரி இருந்துச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அது கூட. இது நல்லா ஒரு பிங்க்கு, க்ரீனுக்கு பிங்க்கு காம்பினேஷன் எப்பயுமே நல்லாயிருக்கும்மா அது கலரு. அந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 2200மா. ஏன்னா உங்களுக்கு ஜரி டிசைன் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் கூட வருது ரேட்டு. 2300, 2200, 2235, இந்த 2500க்குள்ளார வருதுமா உங்களுக்கு எல்லாமே. சாரீஸ் எல்லாமே 2500க்குள்ளார தான் இருக்குது நமக்கு. அதான் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு, டிசைனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு, கிளாத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு அப்படி போட்டு வச்சுருக்காங்க. Thank you.